பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வலா. இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா ஹனீஃபியா என்றால் என்ன, இபாதா என்றால் என்ன என்பதை விளக்குனாங்க. ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாவுடைய விளக்கத்தில் இபாதாவில் கவுனியா ஷர்இயா ரெண்டையும் பார்த்தோம். கவுனியா அப்படிங்கிற வணக்கம், வழிபாடு, இந்த உலகத்துடைய படைப்பில் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற நியதி. இந்த உலகம் முழுக்க அல்லாஹை வணங்கித்தான் இருக்குது. முழு பிரபஞ்சமும் அல்லாஹ்வை கட்டுப்பட்டு அவனை வணங்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்குது. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதுதான் உண்மை. இது கவுனியா, உலக நியதிப்படி வணக்கம் இருக்கிறது. இன்னொன்று ஷர்ஐயா, மார்க்க நியதிப்படி, மார்க்க வழிகாட்டல் படி, மார்க்க சட்டப்படி அல்லாஹ்வை வணங்குறது. இதுல தான் ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து அவனை வணங்குவதை கொண்டு அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுகிறார். அவருடைய இபாதத்து தான் அல்லாஹ்விடம் கூலி கொடுக்கப்படுவதாக மாறுது. அவர்தான் அல்லாஹ்விடம் பாராட்டப்படுகிறார். அப்போ இதுதான் வந்து நம்ம முதல்ல பார்த்தது இபாதாவுடைய பொதுவான வகைகள், இபாதாவில் இருக்கக்கூடிய அடிப்படை அம்சங்கள். இப்போ நாம தௌஹீதுடைய தலைப்புக்குள்ள நுழையிறோம். ஏற்கனவே அந்த தலைப்புக்குள்ளே தான் இருக்கிறோம். ஆனால் இப்போது தான் நாம் ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாவுடைய இந்த வார்த்தையை படிக்கிறோம். வஅஅதமு மா அமரல்லாஹு பிஹி தௌஹீத் வஹுவ இஃப்ராதுல்லாஹி பில் இபாதஹ். அல்லாஹ் கட்டளையிட்டவற்றில், அல்லாஹ் ஏவியவற்றில் மிக முக்கியமானது, மிக மகத்தானது தௌஹீது தான். அதுதான் இஃப்ராதுல்லாஹி பில் இபாதா, அல்லாஹுவை வணக்கத்தை கொண்டு ஒருமைப்படுத்துவது. அல்லாஹ் தனித்தவன், அவன் ஒருவன் அப்படிங்கிறத நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய வணக்க வழிபாடுகளை கொண்டு அதை நிறுவுறது. நம்முடைய வாழ்க்கையில இதுதான் உண்மையிலே தௌஹீதுடைய அடையாளம். நம்முடைய எல்லா வகையான இபாதத்தையும் அல்லாஹ்வுக்கு மட்டும் உரித்தாக்கி அவனை தனித்து ஆக்குவது. அதாவது எல்லா படைப்புகளிலிருந்தும் எதை விட்டும் அல்லாஹ் உயர்ந்தவன், தனித்தவன் அப்படிங்கிறத நாம தௌஹீதை ஏற்றுக்கொண்டதை நம்முடைய இபாதத்துகள்ல, நம்முடைய உள்ளத்தால் அல்லாஹ்வை வணங்குவதிலும் நம்முடைய உடல் உறுப்புகளால் அல்லாஹ்வை வணங்குவதிலும் வெளிப்படுத்துவது. இதுதான் அல்லாஹுவை வணக்கத்தை கொண்டு ஒருமைப்படுத்துவது. இதுதான் தௌஹீத். இப்போ ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா தௌஹீத்னா என்ன அப்படின்னு நமக்கு விளக்குறாங்க. அத்தௌஹீது, இது ஒரு அரபு வார்த்தை இல்லையா? இதனுடைய மூலம், இந்த பெயர் சொல் எந்த வார்த்தையிலிருந்து வருது? வஹத யுவஹிது தௌஹீத்.
இதோடைய வேர்ச்சொல் வந்து வஹத, இதிலிருந்து தான் இந்த வார்த்தை உருவாகுது. ஏதையா ஏதேனும் ஒன்றை அது ஒன்று அப்படின்னு தனித்து ஆக்குவது, இதுதான் அதோடைய பொருள். தௌஹீதுனா என்ன அப்படின்னா, வஹத யுவஹீதுனா அது ஒன்றாக்குறது, தனிச்சு காட்டுறது, அது மற்றதிலிருந்து பிரித்து அது மட்டும்தான் தனிச்சு அப்படின்னு நம்ம காட்டுறதுக்கு பேர் தான் தௌஹீது. இது வந்து வார்த்தை ரீதியாக புரிந்து கொள்றது. புரியுதா? ஆ, இங்க கவனிங்க. ஒன்றை ஒருமைப்படுத்துதல், அதை மற்றதிலிருந்து பன்மையிலிருந்து தனிமைப்படுத்தி ஒருமையாக்குறது. ஒருமை பன்மை நமக்கு தெரியும் இல்லையா? ஒருமை சிங்குலர், பன்மை ப்ளூரல். ப்ளூரல் பன்மை அப்படிங்கிறது ஒன்றுக்கும் மேற்பட்டதை காட்டுறது. ஆனால் ஒருமைங்கிறது தனித்து ஒன்றை மட்டும் காட்டுறது. இப்போ விஷயம் என்னன்னு கேட்டா, ஏதாவது ஒன்றை ஒருமைப்படுத்தணும், அது ஒன்று தான் அப்படின்னு சொல்லணும்னா பன்மையா இருக்கிற மற்ற எல்லாத்தையும் மறுத்தால் மட்டும்தான் அது முடியும். எல்லாத்தையும் மறுக்கணும், இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லணும். அப்பதானே அதை நம்ம ஒருமையாக்குறோம். அதை தான் ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் சொல்றாங்க, தௌஹீத் என்பது ஒன்றை ஒருமைப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இது மறுத்தல் உறுதிப்படுத்துதல் எனும் ரெண்டு அம்சங்கள் இல்லாமல் நிரூபணம் ஆகாது. எப்ப இது நடக்கும்? ஒருமைப்படுத்துவது எப்போது உண்மையாகும் அப்படின்னா, இதுல முதல் அம்சம் நஃபி இருக்க வேண்டும். நஃபினா மறுக்கிறது இருக்கணும். ரெண்டாவது அம்சம் இஸ்பாத் இருக்கணும். இஸ்பாத் என்ற உறுதிப்படுத்துறது. அது என்ன நஃபி இஸ்பாத்? நஃபி அப்படிங்கிறது அந்த ஒன்றுக்கு மாறா இருக்கிற பன்மைகள் இருக்குல்ல, அத்தனையையும் மறுக்கிறது. இஸ்பாத்னா அந்த ஒன்று மட்டும்தான் அப்படிங்கிறது உறுதிப்படுத்துறது. இப்ப இந்த ரெண்டு தன்மைகள் இந்த தௌஹீதுடைய விஷயத்துல வராத வரைக்கும் நாம் உண்மையிலே தௌஹீதை ஆக்கினதாகாது. அல்லாஹுடைய ஏகத்துவத்தை, ஒருமை நிலைய, அவன் யுனிக்கா தனித்து இருக்கிறவன் அப்படிங்கிறத, இபாதத்தெல்லாம் அவனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத எப்ப அது உண்மையாகும்? இப்ப நம்பிக்கைப்படி அல்லாஹ் தான் ஒருவன் அப்படின்னு நம்பணும்னு வைங்க. இப்ப இது எப்படி இதுல நஃபியை கொண்டு வர்றது? எதையெல்லாம் மக்கள் அல்லான்னு சொல்லிக்கிட்டு, தெய்வம்னு சொல்லிக்கிட்டு, கடவுள்னு சொல்லிக்கிட்டு எதையெல்லாம் வணங்குறாங்களோ, நிறைய வணங்குறாங்கல்ல, இந்த வணங்கப்படுற எல்லாத்தையும் கடவுள் இல்லை அப்படின்னு மறுக்கிறோம் பாருங்க. அப்ப யாரை மட்டும் இஸ்பாத் பண்றோம்? அல்லாஹ் மட்டும்தான் பண்றோம். அப்ப மற்றதெல்லாம் மறுக்கணும். இந்த மறுக்கிற வேலை நடக்கணும். இப்ப அல்லாஹ் தான் ரப்பு, அவனை மட்டும்தான் ரப்பா ஏத்துக்கிறோம்னா என்ன சொல்லணும்? முதல்ல இப்ப தௌஹீத், அதுல ரப் அல்லாஹ் மட்டும்தான் ரப்புங்கிறது தௌஹீதை ஆக்கணும். அப்படின்னா என்னென்ன மக்கள் எதையெல்லாம் ரப்புன்னு நம்புறாங்களோ அதை எல்லாத்தையும் மறுக்கணும்.
மறுக்காம சொன்னா என்ன ஆகும்? அல்லாஹ்வும் ரப்பு தான், மத்ததும் ரப்பு தான் ஆயிடும். ஏன்னா மத்ததை மறுக்கலையே, புரியுதா? அல்லாஹ் மட்டும்தான் ரப்புன்னு சொல்ற இடத்துல எப்படி இந்த மாதிரி மற்ற எல்லாவற்றையும் மக்கள் வணங்கி கொண்டிருக்கிற எல்லாத்தையும் ரப்பு இல்லைன்னு மறுக்கிறோம், அதே மாதிரிதான் இபாதத்து செய்யற விஷயத்துல அதே மாதிரி மற்றதை மறுக்கணும். இப்ப நாம அல்லாஹ்வை மட்டும்தான் இபாதத் செய்யறோம், இபாதத்தெல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் ஒரு இதா, மற்றதுக்கு பண்ணலாமா? பண்ணினா என்னாச்சு? அல்லாஹுவுக்கு இபாதத் செய்யறது போல மற்றதையும் இபாதத் செய்யலான்னு ஏற்றுக்கொண்டதாயிடுச்சு. மறுக்கல, மறுக்கப்படலைல. அப்ப நாம என்ன செய்யறோம்? தௌஹீதுங்கிறது எங்க இருக்கு உண்மையில கேட்டா, இந்த மறுப்பது நிரா உறுதிப்படுத்துதல் ரெண்டு அம்சமும் அதுல சேரணும். உறுதிப்படுத்துறோம், அல்லாஹ் மட்டும்தான் ரப்பு, அல்லாஹ் தான் ரப்பு, ஆனா மற்றதை மறுத்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அல்லாஹ்வை வணங்கணும், சரி மற்றதை வணங்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா கேள்வி வருதுல்ல. அப்போ ஒருமைப்படுத்துறப்ப மறுக்கிறதுங்கிறது முதல் விஷயம். அதைத்தான் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா எதையாவது ஒன்றாக்கணும் அப்படின்னா மற்றதெல்லாம் மறுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மறுப்பதும் உறுதிப்படுத்துதலும் இல்லாம தௌஹீத் இல்லை, அதாவது ஒருமைப்படுத்துதல் இல்லை. இந்த பொருள் அதில் நிகழ வேண்டுமானால் தௌஹீதுங்கிற அந்த ஒருமைப்படுத்துதல் இது நடக்கணும், இது உண்மையிலே அங்கு நிறுவனம் அப்படின்னா மறுக்க வேண்டிய விஷயங்களை மறுத்தாக வேண்டும், உறுதிப்படுத்தப்பட வேண்டிய விஷயங்களை உறுதிப்படுத்தி ஆக வேண்டும். உதாரணமாக ஒருவன் வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்பதை உறுதியாக நம்பி வணக்கத்திற்குரிய தகுதி எவனுக்கும் கிடையாது என மறுத்து, பாருங்க, யாருக்கு வணக்கத்திற்குரிய தகுதி இருக்குன்னு உறுதியா நம்புறான்? அல்லாஹ்வுக்கு. யாருக்கு வணக்கத்திற்குரிய தகுதியெல்லாம் இல்லைன்னு நம்புறான்? அல்லாஹ்வை தவிர உள்ள மற்றதுக்கும். அப்ப மறுக்கிறானா? மறுக்கிறான். அத்தகுதி அல்லாஹ்வுக்கு மட்டுமே உண்டு என உறுதிப்படுத்தாத வரை தௌஹீத் அவனுக்கு பரிபூர்ணமாகாது. அப்ப உறுதிப்படுத்துறது அல்லாஹ்வை தான் வணக்கத்திற்குரியன்னு சொல்றதா இருந்தா அல்லாஹ் அல்லாத மற்றதையெல்லாம் நீங்க மறுக்கல அப்படின்னா நீங்க உண்மையில உறுதிப்படுத்தவே முடியாதுன்னு அர்த்தம். அப்ப தௌஹீத் எங்க இருக்குது? மறுப்பதிலும் உறுதிப்படுத்துவதிலும் இருக்குது. நாம சொல்ற வர கருத்து அங்கதான் தெளிவாகுது. தௌஹீதுங்கிறது எப்ப பரிபூர்ணமா ஆகும் அப்படின்னா இதன் மூலமா தான் ஆகும் அப்படின்னு நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க. இந்த சொல் வழக்கம் தௌஹீத் அப்படிங்கிற வார்த்தை வழக்கத்துல நம்முடைய இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் இங்கே விளக்கத்தை குறிப்பிடுறாங்க. அதோடைய விளக்கம் என்ன? தௌஹீத் அப்படின்னாலே இஃப்ராதுல்லாஹி பில் இபாதா, என்ன? வணக்கத்தை கொண்டு அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது அப்படிங்கிறாங்க. இஃப்ராதுல்லா அப்படிங்கிறது என்ன? அல்லாஹ்வை தனித்து ஒருவனாக ஆக்குறது. எதை கொண்டு? பில் இபாதா, இபாதத்தை கொண்டு. அதுதான் வந்து தௌஹீதுன்னு நம்ம பேசுறப்ப நம்ம தௌஹீதுன்னு சொல்றோம்ல, அதுதான் அர்த்தம். தௌஹீதுன்னு சொல்லும்போது அல்லாஹ்வை இறைவன் என்று ஏற்றுக்கொள்வதை மட்டும் அது குறிக்காது. அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு எதையும் வணங்கக்கூடாதுங்கிறது தான் அது குறிக்கும். ஆகவேதான் இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா வ அஅதமு மா அமர அல்லாஹு பிஹி தௌஹீது வஹுவ இஃப்ராதுல்லாஹி பில் இபாதா அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் கட்டளையிட்டதிலேயே மிக மகத்தானது எது என்றால் தௌஹீது தான். சரி, தௌஹீதுனா என்ன? வஹுவ இஃப்ராதுல்லாஹி பில் இபாதா, அல்லாஹ்வை வணக்கத்தை கொண்டு ஒருமைப்படுத்துவது அப்படிங்கிறாங்க. அப்ப இதுதான் சொல் வழக்கத்துல, பேச்சு வழக்கத்துல தௌஹீத்னு சொன்னாவே அல்லாஹ்வை மட்டும் வணங்குவது என்றுதான் அது குறிக்கும் அப்படின்னு ஷேக் உசைமீன் சொல்றாங்க. இதுதான் இலக்கணம், இதுக்கான இலக்கணம். அதாவது அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவதாகும், அவனுக்கு எவரையும் இணையாக்க கூடாது. அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதரையோ அவனுக்கு நெருக்கமான மலக்கையோ அல்லது தலைவரையோ மன்னரையோ படைப்பினங்களில் எவரையும் எதனையும் இணையாக்க கூடாது. மாறாக இபாதாவை எப்படி செய்வோம்? நேசம், கண்ணியம், மகிமை, அல்லாஹ்வுடைய மகிமையை உள்ளத்தில் கொண்டு வருது. அச்சம், அல்லாஹ்வுக்கு அஞ்சுது. ஆர்வம், அல்லாஹ்வுடைய எதிர்பார்க்க, ரஜா, அல்லாஹ்வுடன் கூலி எதிர்பார்க்கிறது. ஒரு இபாதத்துல நம்ம அல்லாஹ் வணங்குறோம்னா அல்லாஹ்ட்ட கூலி கிடைக்கணும்னு நினைப்போமா இல்லையா? நினைக்கணுமா இல்லையா? நீங்க அதை நினைக்கல, நம்ம நினைக்கலன்னு அது இபாதாவே இல்லை. ஏன்னா அல்லாஹ்வோட ஒன்று எதிர்பார்க்கவே இல்லை. அல்லாஹ்வோட எதிர்பார்க்கணும், அல்லாஹ் எனக்கு இது நற்கூலி கொடு, இதை கபுல் செய், ரஜா இருக்கணும். அல்லாஹ் என்னை என் பாவங்களை மன்னித்திடு, எதிர்பார்க்கணும். அப்போ இதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து முதலியவற்றுடன் வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்கணும். இந்த விஷயங்களை, இந்த தன்மைகளை அல்லாஹ் அல்லாதவங்கள்ட்ட செய்தால் ஷிர்காயிருமே. அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு செய்யறது இணை வைப்பதாக ஆகிடும். அப்போ அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யறதுதான் தௌஹீத். எந்த ஏகத்துவத்தை தௌஹீதை நிலைநாட்டுவதற்காக இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த தௌஹீதையே இங்கே மூல நூலாசிரியர், அதாவது நம்முடைய ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா குறிப்பிடுகிறார்கள். அதாவது இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் குறிப்பிடுவது தௌஹீதுன்னு சொல்றதுனாவே எல்லா நபிமார்களும் ஷிர்க்குக்கு எதிராக அனுப்பப்பட்டு எதை அல்லாஹுவே வணங்க வேண்டுங்கிற நிலைநாட்டுற கொள்கையை சொல்லி பேசினாங்களோ அந்த தௌஹீத் தான் அப்படிங்கிறாங்க. அந்த தௌஹீதில் தான் மக்கள் தவறிழைத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வழிகட்டிருக்கிறது எதுல? இதுல தானே. அல்லாஹ்னு ஒரு இறைவன் நம்புறதுனா மக்களுக்கு இலகுவாவா இருக்குது? அது பிரச்சனையே இல்லை, அது இலகுவா இருக்குது. நிறைய பக்கம் இந்த உலகத்துல இறைவன் ஒரு உண்டு நம்ப தானே செய்றாங்க. வானம் பூமி எல்லாத்தையும் படைச்சவன் கடவுள் தான் நம்புறாங்க. அந்த வகையில ருபூபியத்தை ஏத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இபாதத்துன்னு வரும்போது இஃப்ராதுல்லாஹி பில் இபாதாவை கொண்டு வரல.
அப்படி கொண்டு வந்தா எல்லாம் முஸ்லீம் ஆயிடுவாங்கல்ல, இந்த பூமியில இருக்கிறவங்க எல்லாருமே முஸ்லீம் ஆயிரும். ஏன்னா அல்லாஹ் மட்டுமே வணங்க வேண்டும், வணக்கத்தை அவனுக்கு மட்டும்தான் செய்ய வேணுங்கிற கொள்கை சொல்ற ஒரே தீன் இஸ்லாம் மட்டும்தான் உலகத்துல. மற்ற எல்லா படைப்பினங்களை தான் நேரடியாகவும் மறைமுகமாக வணங்குறாங்க. அல்லாஹ்வை வணங்குவதற்கு அவன் கொடுத்த மார்க்கம் இது ஒண்ணுதான், அதுதான் தௌஹீத். தௌஹீத். ம் ஆகவே நிறைய மக்கள் இந்த நபிமார்கள் கொண்டு வந்த இந்த தௌஹீதுல தான் தப்பு செய்யறாங்க. அந்த மக்களை நோக்கி தான் நபிமார்கள் அழைத்தாங்க, அல்லாஹ்வையே வணங்குங்க அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அப்போ இதுதான் தௌஹீதுடைய அம்சம் என்பதை ஷேக் அவர்கள் இங்கே நமக்கு குறிப்பிடுறாங்க. தௌஹீதுக்கு பொதுவான ஒரு இலக்கணம் உண்டு, அது அல்லாஹ்வுக்கு உரித்தான விஷயங்களை அவனை ஒருமைப்படுத்துவது. பொதுவான வரையறை இலக்கணம் இருக்குது, அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவனை ஒருமைப்படுத்துவது. அது என்னங்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம்.